வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
ஒரு திருச்சிக்காரர்களாக நம்முடைய கண் முன்பு இருக்கக்கூடிய வளர்ச்சிகளை நாம் தொடர்ந்து நாம் பார்த்துட்டு வரோம். உதாரணத்துக்கு நம்முடைய மாண்பு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவருடைய டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட 128 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பேரறிஞர் அண்ணாவுடைய பெயரில் இருக்கக்கூடிய கனரக வாகனம் சரக்கு முனையத்தை வந்து நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 38 ஏக்கரில் அதை நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். தந்தை பெரியாருடைய பெயரில் காய்கறி அங்காடிக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 236 கோடியில் கிட்டத்தட்ட அந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற ஒரு 22 ஏக்கரில் அதுக்கான அடிக்கல் நாட்டுகள் நடந்திருக்கு. எங்களுடைய முத்தமிழர் கலைஞருடைய பேரில் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் 408 கோடி ரூபாய் மதிப்பீட்டில், ஏன் நீங்களே பாராட்டுங்க, கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஏர்போர்ட்டுக்கு இருக்க மாதிரியான ஒரு வசதியோடு எனக்கு இருக்குது, எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்குது, அதை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அதே பஞ்சபூர் பக்கத்தில் கிட்டத்தட்ட 400 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வந்து நம்ம டைடல் பார்க்குக்கான நம்ம அடிக்கல் நாட்டு பண்ணியிருக்கோம். அதே மணப்பாறையை எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 1100 ஏக்கரில் நம்ம சிப்காட் கொண்டு வந்து ஒரு தொழில் புரட்சியை கொண்டு வர வேண்டும். ஜாபுல் போன்றுகின்ற உலகத்தில் 4வது மிகப்பெரிய நிறுவனத்தெல்லாம் உள்ளே கொண்டு வரதுக்கான அந்த பணியை செஞ்சுட்டு இருக்கோம். மணப்பாறையில் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த அரசு கலை மற்றும் கல்லூரி கலைக்கல்லூரியை வந்து அறிவியல் கல்லூரி வந்து நம்ம முழுமையாக இங்கே கொண்டு வந்திருக்கோம். அதே மணப்பாறை நகராட்சியில் 7 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வார சந்தை காய்கறி சந்தையை நம்ம கொண்டு வந்திருக்கோம். அப்படியே நீங்கள் எங்களுடைய திருவெறும்பூர் தொகுதிக்கு வாங்க. எங்களுடைய திருவெறும்பூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கின்ற அரசு மாதிரி பள்ளிகள் அந்த விடுதியோடு சேர்த்து 56 கோடி ரூபாயில் நீங்கள் கட்டப்பட்டு அங்கே அதுக்கான பணிகள் நீங்கள் தொடங்கி பள்ளிக்கூடங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதே திருவெறும்பூர் தொகுதியில் 150 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சர்வதேச ஒலிம்பிக் அகாடமிக்கான பணிகள் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் நடந்துட்டு இருக்குது. சூரியூரை ஜல்லிக்கட்டுக்கு பெருசாக நம்ம பெருமையாக பேசுகிறோம். அதில் ஒரு 3 கோடி ரூபாய்க்கு ஜல்லிக்கட்டு அரங்கம் நடக்குது. வருகின்ற பொங்கலில் அங்கே மிகப்பெரிய நம்ம ஜல்லிக்கட்டை நம்ம நடத்த இருக்கின்றோம். ஏன் நம்முடைய திருச்சி கிழக்கு தொகுதிக்கு வாங்க அப்படின்னு நீங்கள் கிட்டத்தட்ட 290 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு மிகப்பெரிய நூலகம் பெரிய நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் பெயரில் அறிவுசார் மையமாக நம்ம கொண்டு வந்தோம். நகராட்சி நகரப்பகுதி மாநகராட்சி உள்ள வாங்க கிட்டத்தட்ட 7.75 கோடியில் கிட்டத்தட்ட 4 நாலேஜ் சென்டர்ஸ் இந்த கல்விசார் மையத்தை நூலக வசதியோட நாம் வந்து கொண்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த பறவைகள் பூங்கா 18 கோடி ரூபாயில் பறவைகள் பூங்கா போட்டு இன்றைக்கி மக்கள்லாம் சந்தோஷமாக போய் பார்க்கக்கூடிய அளவுக்கு அதை பார்க்குறோம். பச்சைமலை நீங்கள் எடுத்துங்க, பச்சைமலை சூழியல் சுற்றுலா திட்டத்தை நம்ம வந்து 4 கோடி 27 லட்சம் ரூபாய்க்கு நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். ஏன் இந்த பஞ்சப்பூர் முனையம் திறக்கும் போது தமிழ்நாட்டு முதலமைச்சர் கிட்டத்தட்ட 527 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டிலிருந்து 1302 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஏற்கனவே கட்டப்பட்ட பணிகளை திறந்ததிலிருந்து 850 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி மட்டும் 1,17,000 பயனாளிகளுக்கு என்னென்ன நலத்திட்டமோ அதை முழுமையாக நாம் வழங்கியிருக்கணும். இது மட்டுமா, காலை உணவு திட்டங்கிறோம். நம்முடைய திருச்சி மாவட்டத்தில் ஏறத்தாழ 1600 பள்ளிகள் 69,369 பிள்ளைங்க காலம்புற காலை உணவு சாப்பிட்டுட்டு போகிற அளவுக்கு நம்ம கொண்டு போகிறோம். சரி, இதுக்கு நான் முதல் திட்டத்தின் மூலமாக நீங்கள் வந்து அந்த பிள்ளைங்களுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட்டும் கிட்டத்தட்ட 68,000 இளைஞர்கள் இன்றைக்கி அது மூலமாக பயன்பெற்றிருக்கிறார்கள். இப்படி கலைஞர் உரிமை தொகைன்னு எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட 4,42,000 குடும்பங்கள் இன்றைக்கி மாதம் மாதம் நம்ம வந்து 1000 ரூபாய் உங்களுக்கு. இது இல்லாமல் விடியல் பயணம் சார்ந்திருக்கின்றது. பட்டாக்கள் மட்டும் இது வரைக்கும் 73,000 பேருக்கு நம்ம வந்து பட்டாக்கள் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வந்து வழங்கியிருக்கோம். இன்னும் தொடர்ந்து நம்ம வழங்கி கொண்டே இருக்கோம். அதுவும் இல்லாமல் இப்போ முத்தாய்ப்பான ஒரு முகாம்களாக நம்மை காக்கும் ஸ்டாலினாக இருந்தாலும் உங்களுடன் ஸ்டாலினாக இருந்தாலும் தாயுமானவர் திட்டத்தை வந்து முழுமையாக நம்ம வந்து நம்ம திருச்சி மாவட்டத்தில் நம்ம எல்லாமே நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ இது மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயம் சார்ந்து கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்டிருக்கின்ற விவசாயிகளுக்கு நம்ம வந்து இப்போ இலவச மின்சாரம் சார்ந்திருக்கின்ற அந்த இணைப்புகள்லாம் நம்ம வந்து முழுமையாக நாங்கள் வழங்கியிருக்கின்றோம்.